ஆன்மீக நெஞ்சங்கள் அனைவருக்கும் எனது அன்பார்ந்த வணக்கங்கள். வாழ்க்கையில முன்னேறதுக்கு பல வழிமுறைகள், பல பழமொழிகள், பல பேர் சொல்லி நம்ம கேள்விப்பட்டிருப்போம். இந்த எல்லா வழிமுறைகளையும் எல்லா பழமொழிகளையும் நம்ம இக்கட்டான சூழ்நிலை, ஒரு கடினமான காலகட்டத்துல, இல்ல ரொம்ப ஒரு வேதனையான விஷயங்கள் நம்மளை சுத்தி நடந்துகிட்டு இருக்கும் பொழுது, அந்த நேரங்கள்ல நம்மளால இந்த வழிமுறைகளாகட்டும் இந்த பழமொழிகளை ஆகட்டும் ஞாபகம் வச்சுக்கவும் முடியாது, இதை பின்பற்றவும் முடியாது. ஏதாவது ஒரு சூழ்நிலை வரும் பொழுது கண்டிப்பா நம்ம இந்த வழிமுறைகள் எல்லாமே மறந்துடுவோம். இதை பெர்ஃபெக்டான டைமிங்ல ஃபாலோ பண்றதுங்கிறது ரொம்ப கஷ்டம். நம்ம இந்த வீடியோ பார்க்கும் பொழுதெல்லாம் அப்பா சூப்பர், கரெக்ட், இந்த மாதிரி பண்ணிட்டோம்னா அப்படியே வந்துடலாம், அப்படியே ஜம்முன்னு ஆயிடலாம், இப்படிலாம் நம்ம பல வாக்குல யோசிச்சுக்கிட்டு இருப்போம். ஆனா ஒரு விஷயத்தை ரொம்ப பெர்ஃபெக்டா ஃபாலோ பண்றதுங்கிறது அவ்வளவு சாதாரணமான விஷயம் கிடையாது. ஆனா நான் சொல்ற வழிமுறைகளை நீங்க உங்க லைஃப்ல ஃபாலோ பண்ணலாம். நீங்க மறந்தாலும் அதை உங்களை ஞாபகப்படுத்தும். நீங்க மறந்து வேற சூழ்நிலைக்குள்ள போனீங்கனாலும், வேற ஏதாவது கஷ்டங்கள், கடினமான சூழ்நிலைகள் உங்களை தேடி வந்தாலும், நான் சொல்ற இந்த வழிமுறைகளை கேட்டீங்கன்னா கண்டிப்பா அது உங்களை வழி நடத்தும். முதலாவதாக, உங்களுக்கு இஷ்டமான ரொம்ப பிடிச்ச உங்க கூட உங்க ஜாதக கட்ட பிரகாரம் உங்களுக்கான தெய்வங்கள் ஏதாவது ஒன்று உங்களோட நீங்க வச்சுக்கணும். தெய்வத்தை உங்களோட வச்சுக்கிறது அப்படின்னு சொல்லும் பொழுதே நம்ம எல்லாம் என்ன நினைக்கிறோம்னா, அதையும் ஏதாவது ஒரு குறுக்கோளில ஃபாலோ பண்ணி நம்ம போய் அடைஞ்சிடலாம். இந்த போய் எந்திரம் வாங்கி கொண்டுட்டு வந்து வீட்டுல மாட்டுறது, பல பூஜைகள் வீட்டுல வச்சு பண்றது, மாந்திரிகங்கள் பண்றது, இந்த மாதிரி ஏதாவது நம்ம பண்ணி நம்ம டக்குன்னு ஒரு தெய்வத்தை கூப்பிட்டு வச்சுக்கலாம். அது தவறு. அந்த மாதிரியான தெய்வங்கள், அந்த மாதிரியான விஷயங்கள் நீங்கள் செய்யும் பொழுது அது இன்னும் அதிக பாதிப்புகளை கொடுக்க ஆரம்பிச்சிடும். ஒரு குறிப்பிட்ட காலகட்டம் கடந்த உடனே அது நம்மளை பாதிக்க ஆரம்பிச்சிடும். தெய்வத்தை நம்ம கூட வச்சுக்கிறது அப்படின்னாலே ஆஞ்சநேயரை பத்தி உங்க எல்லாத்துக்குமே தெரியும். ஆஞ்சநேயர் அவருக்கு எல்லா வகையான விஷயங்கள் தெரிஞ்சிருந்தும், எல்லா வகையான சக்திகள் அவர்கிட்ட இருந்துமே அவருக்கு அது ஞாபகத்துல எதுவுமே இருக்காது. அந்த மாதிரி தான் நம்மளும், நமக்கு எல்லா வகையான சூழ்நிலைகளையும் சமாளிக்கும் திறன் இருந்தும், அவ்வளோ பெரிய திறமை நம்ம கிட்ட இருந்தாலும் அந்த சிச்சுவேஷன் வரும் பொழுது நம்ம மறந்துடுவோம், நம்ம அதை செயல்படுத்த முடியாம மாட்டிக்குவோம். அப்ப ஆஞ்சநேயர் என்ன பண்ணினாரு?
ஸ்ரீ ராமர் ராமரை தன் நெஞ்சுக்குள்ள குடியிருத்தினார். அதனாலதான் நிறைய இடத்துல பாத்தீங்கன்னா ஆஞ்சநேயர் இப்படி பொழந்த மாதிரி அதுக்குள்ள ராமன் சீதையோட படம் தெரியும். அதற்கு அர்த்தம் என்னன்னா தன் நெஞ்சுக்குள்ள அவரை குடி வச்சிருந்தார். நம்மளும் நமக்கு இஷ்டப்பட்ட தெய்வம் இல்ல நமக்கு ஜாதக கட்டத்துக்கு நமக்கு எந்த தெய்வம் சரியா வருமோ அந்த தெய்வத்தை மனசார நினைச்சு நம்ம மனசுக்குள்ள குடியிருத்தி வச்சிருந்தாலே நமக்கு ஒரு கஷ்டமான சூழ்நிலை வரும் பொழுது அது நமக்கான அறிகுறிகளை காமிச்சுக்கிட்டே இருக்கும், நம்மளை சரியா வழி நடத்தும். The perfect அப்படிங்கிறத நம்மளால சரியா கொண்டுகிட்டு போக முடியலனாலுமே இந்த தெய்வம் நம்ம மனசுக்குள்ள நம்ம குடி வச்சிருக்கிற தெய்வம் நம்மளை பர்ஃபெக்டா வழி நடத்தும். இது உங்களுக்கு கேட்கறதுக்கு சாதாரணமா இருக்கலாம், ஆனா இது அவ்வளவு சாதாரணமா நீங்க தட்டி கழிச்சிடக்கூடாது. இதை நீங்க ட்ரை பண்ணி மட்டும் பாருங்க, அது எப்படி வேலை செய்யுதுன்னு பாருங்க. இந்த உலகத்திலேயே மிகப்பெரிய எந்திரம் எதுனா நம்ம உடம்பு. எல்லா வகையான சக்தி நிலைகளையும் தானா இழுத்துக்கிற சக்தி இந்த உடம்புக்கு இருக்கு. இந்த மனசு எதை நோக்கி செல்கிறதோ அதை நம்மை நோக்கி இழுத்து கொண்டுகிட்டு வர சக்தி நம்ம உடம்புக்கு இருக்கு. அப்ப எந்திரத்திலேயே மிகப்பெரிய எந்திரம் நமது உடல். அப்பேற்பட்ட உடல்ல அந்த தெய்வ சக்தியை நம்ம மனதார வச்சிருக்கும் பொழுது இந்த உடம்பு எந்திரமா இயங்க ஆரம்பிச்சிடும். உங்களுக்கு ரொம்ப பிடித்தமான ரொம்ப இஷ்டமான ஒரு தெய்வத்தை உங்க மனசுக்குள்ள குடியிருத்துக்கோங்க. சாமியே கும்பிட மாட்டேன், எனக்கு தெய்வ நம்பிக்கையே கிடையாதுன்னு சொல்றவங்க காலையில இருந்து சாயந்தரம் வரைக்கும் உங்களை கண்காணிச்சுக்கிட்டு இருக்கிறது அந்த சூரிய தேவன். அந்த சூரிய தேவனை மனசுக்குள்ள வச்சுக்கோங்க. மனசுக்குள்ள வைக்காட்டியும் காலையிலயும் சாயந்தரமும் வானத்தை பார்த்து அந்த சூரிய தேவனை மனசார கும்பிடுங்க. கையெடுத்து கும்பிட்டீங்கனாலே போதும். நீங்க எனக்கு வந்து காப்பாத்தி கொடு அப்படின்லாம் நீங்க ஒண்ணும் கேட்கணுங்கிறது இல்லை. மனதளவுல மனசார உண்மையா அதை உணர்ந்து நீங்க கையெடுத்து சூரிய தேவனை கும்பிட்டீங்கனாலே அதுவே உங்களை வழிநடத்த ஆரம்பிச்சிடும். இரண்டாவதாக, நீங்க எந்த தெய்வத்தை உங்க மனசுல குடி வச்சிருக்கிறீங்களோ அந்த தெய்வத்தோட உகந்த நாட்கள் அன்னைக்கு அந்த தெய்வத்தை தனியா கும்பிடுங்க. அதுக்கு பல பரிகாரங்கள் இருக்கு, பல செயல்முறைகள் இருக்கு, அந்த தெய்வத்தை கும்பிடுறதுக்குன்னே பல வழிமுறைகள் இருக்கு. நீங்க கேட்கலாம், நாங்க அப்புறம் கஷ்டமான காலகட்டத்துல ஏதாவது முடியாத ஒரு சூழ்நிலையில நாங்க எப்படி அதை ஃபாலோ பண்றது? தெய்வம் எல்லா நாளும் நீ செய்யணும்னு எதிர்பார்க்காது. அதை அவங்கள மறக்காம இருந்தீங்கன்னா மட்டும் போதும், அவ்வளவுதான். சிவனை மனசார கும்பிடுறவங்க திங்கட்கிழமை, அம்பாளை மனசார கும்பிடுறவங்க செவ்வாய்க்கிழமையோ இல்ல வெள்ளிக்கிழமையோ, முருகனை மனசார கும்பிடுறவங்க செவ்வாய்க்கிழமை வச்சுக்கோங்க, சாய்பாபா சித்தர்களை கும்பிடுறவங்க வியாழக்கிழமை வச்சுக்கோங்க, பெருமாளை பிடிச்சிருக்கிறவங்க சனிக்கிழமை வச்சுக்கோங்க, விநாயகனை கும்பிடுறவங்க ஞாயிற்றுக்கிழமை வச்சுக்கோங்க.
சூரிய தேவனை கும்பிடுறவங்களும் ஞாயிற்றுக்கிழமையே புடிச்சுக்கோங்க. இந்த மாதிரி அந்தந்த தெய்வத்துக்கு உகந்த நாட்களை நீங்கள் மனதில் வைத்துக் கொண்டு அந்த அன்னைக்கு அவங்களுக்கு நீங்க தனியா ஒரு டைம் ஒதுக்கி அவங்கள காலையிலயோ சாயந்தரமோ மனதார கும்பிட்டு பாருங்க. இது இந்த மாதிரி மனதிற்குள்ள நீங்க தெய்வத்தை வச்சிருக்கிற சூழ்நிலைகள்ல உங்களுக்கு தீட்டு கிடையாது. நீங்க மனசுக்குள்ள வேண்டிக்கிறதுக்கு, அருவுருவமா அவங்கள நினைச்சு வேண்டிக்கிறதுக்கு தீட்டே கிடையாது. எந்த இடத்துல வேணாலும் எங்கிருந்து வேணாலும் நீங்க அவங்கள மனசார நினைச்சு கும்பிட முடியும். அப்படி ஒரு தெய்வத்தை உங்க கூடவே வச்சுக்கிற மாதிரி ஒரு சூழ்நிலையை உங்க மனசுக்குள்ள உருவாக்கி அவங்கள உங்க கூடவே வச்சுக்கோங்க. இதெல்லாம் ரொம்ப சிம்பிளான விஷயம். உங்க மனதுக்குள்ள குடியிருத்தி உங்க உடம்புக்குள்ள அவங்க இருக்கிறதாகவும் உங்க மனதுக்குள்ள அவங்க இருக்கிறதாகவும் நீங்க மனதார உணர்ந்து செயல்பட ஆரம்பிச்சீங்கனாலே எல்லா செயல்பாடுகளையும் சரியான வழியில அவங்க உங்களை கூட்டிட்டு போக ஆரம்பிச்சிடுவாங்க. இந்த பிரபஞ்சத்தின் சக்தி நம்ம அது பல உருவம் கொடுத்திருக்கிறோம். ஒவ்வொரு செயல்பாடுகளுக்கும் ஒவ்வொரு உணர்வுகளுக்கும் நம்ம உருவம் கொடுத்து வச்சிருக்கோம். இதுல உங்களுக்கான உருவத்தை நீங்க தேர்ந்தெடுத்துக்கலாம். மூன்றாவதாக, நீங்க செய்யற ஒவ்வொரு செயல்லையும் நீங்க பேசுற ஒவ்வொரு பேச்சுக்கள்லையும் அவங்கள அந்த தெய்வத்தை முன்னிறுத்தி நீங்க பேசி பாருங்க. ஒரு ஆபீஸ்ல வேலை பாக்குறவங்களாகட்டும், இல்ல ஒரு தொழில் செய்யறவங்களாகவே ஆகட்டும், பேச்சாளர் ஆகட்டும், ஒரு ஆசிரியர் ஆகட்டும், இல்ல ஒரு வாகன ஓட்டிகளா இருக்கட்டும், டிரைவர்களா இருந்தாலும் சரி, நீங்க யாரா வேணா இருக்கலாம். எந்த தொழில் பண்ணினாலும் நீங்க செய்யற செயல்பாடுகள்ல இல்ல நீங்க அந்த தொழில் சம்பந்தமா பேசுற பேச்சுக்கள்ல, வார்த்தைகள்ல உங்க தெய்வத்தை, நீங்க மனசுக்குள்ள இருக்கிற தெய்வத்தை முன்னிறுத்தி அதை செயல்படுத்தி பாருங்க. கண்டிப்பா உங்களுக்கு அதுல வித்தியாசம் கண்டுபிடிக்க முடியும். அப்ப 3 செயல். ஒன்று, உங்களுக்கு இஷ்டமான, உங்களுக்கு மனதார பிடித்தமான ஒரு தெய்வத்தை உங்க மனதுக்குள்ள நிறுத்திக்கோங்க. உங்க மனசுல, இந்த மனசுக்குள்ள அவங்க இருக்கிறதாகவே உருவகப்படுத்த ஆரம்பிச்சிடுங்க. தொடர்ந்து ஒரு மாசம் 2 மாசம் நீங்க இதை உருவகப்படுத்த ஆரம்பிச்சீங்கன்னா உங்களை அறியாமையே அது உங்களுக்கு பழக்கமாயிடும். அப்ப நீங்க நினைக்கிறதுக்கு முன்னாடியே உங்க எண்ணத்துக்குள்ள அது முன்னாடி வந்து நிக்க ஆரம்பிச்சிடும். இரண்டாவதாக, அவங்களுக்கு உகந்த நாட்கள், அந்த நாட்கள் அன்னைக்கு அவங்களுக்கு தனியா ஒரு கேர் எடுத்து அவங்களை கும்பிடுங்க. காலையிலயோ சாயந்தரமோ ஏதோ ஒரு நேரம் அவங்களுக்கு தனியா ஒரு கேர் எடுத்து அவங்க கோயில்களுக்கு போறதாகவோ இல்ல வீட்டிலேயே அவங்களுக்கு செய்ய வேண்டிய செயல்களை செஞ்சு மனதார அவங்களை கும்பிட்டு பாருங்க. மூன்றாவது, நீங்க செய்யற செயல்பாடுகளிலும் சரி, நீங்க பேசுற பேச்சுக்களிலும் சரி, எந்த தெய்வத்தை மனசுல வச்சிருக்கிறீங்களோ அந்த தெய்வத்தை முன்னிறுத்தி நீங்க செயல்படுத்தி பாருங்களேன். உங்களுடைய தொழில், வியாபாரம், உங்களுடைய பேச்சு திறன், எல்லா திறமைகளும் நல்லபடியா செயல்பட ஆரம்பிச்சிடும். எப்படி ஆஞ்சநேயர் ராமரை மனதில நிறுத்தி தன்னுடைய சக்திகளை தானா உணர ஆரம்பிச்சாரோ, என்னால இது முடியும், என்னால இது முடியும் அப்படின்னு ஒவ்வொரு சூழ்நிலைகளையும் தன்னுடைய சக்தியை கூடிக்கிட்டே போச்சு. அதாவது அவருக்கு அந்த சக்திகள் எல்லாம் இருந்தது, அந்த திறமைகள் எல்லாம் அவர் மறந்துட்டார். அவருக்கு அது தெரியல, அவருக்கு இருக்குதுன்னே. அப்ப தெய்வம்னு ஒண்ணு அவர் மனசுக்குள்ள வச்சிருக்கும் பொழுது அந்த தெய்வம் சரியான காலகட்டத்துல சரியான நேரத்துல அவருக்கு அதை உணர்த்த ஆரம்பிச்சது. அவர் அதை செயல்படுத்த ஆரம்பிச்சாரு, வெற்றியை கண்டாரு. அதே மாதிரியே நம்மளும் நம்ம மனசுக்குள்ள தெய்வத்தை உருவகப்படுத்தி வச்சிருக்கும் பொழுது நமக்கு சூழ்நிலை ரொம்ப இக்கட்டா வரும் பொழுதோ இல்ல ஒரு கடினமான சூழ்நிலையை நம்ம சந்திக்கும் பொழுதோ நம்மை அந்த தெய்வம் வழி நடத்தும். அந்த தெய்வம் நம்மளை வழி நடத்த ஆரம்பிச்சிருச்சுன்னா நம்ம யாரை பத்தியும் யோசிக்கணுங்கிறது இல்ல, யார் பேச்சையும் கேட்கணுங்கிறது இல்ல. நமக்கு மனதிலேயே நமக்கு அது சரியா பட ஆரம்பிச்சிடும். நம்ம செயல்பாடுகள் சரியாக ஆரம்பிச்சிடும். தெளிவான வெற்றியை நாம் தேடி போக ஆரம்பிச்சிடுவோம். இன்னும் இந்த மாதிரி சுவாரஸ்யமான தகவல்கள் மற்றும் தெய்வத்தினை பத்தின விளக்கங்கள், நம்ம செய்யற ஒவ்வொரு செயல்பாடுகளுக்கும் எதற்காகன்ற விளக்கங்கள், நம்ம எனர்ஜி லெவலை சீரமைச்சுக்கிறது, இதை பத்தின வீடியோஸ் எல்லாமே இன்னும் வந்துகிட்டே இருக்கு. இன்னும் நிறைய நான் போட்டிருக்கேன். சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க, லைக் பண்ணுங்க, எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்க. எல்லா வீடியோஸையும் உணர்ந்து பாருங்க, உணர்வோடு அதை உள்வாங்கிக்கோங்க. நன்றி, வணக்கம்.